பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம் எண்ணெய் காஞ்சதுமே ஒரு ஆறு போல கிராம்பு ஆறு ஏலக்காய் ஆறு துண்டு பட்டை இந்த மாதிரி எடுத்துருக்கேன் அதையே சேர்த்துடலாம் ஒரு ரெண்டு ஃப்ரிட்ஜ் இலை அடுத்ததாக ஒரு மூணு போல பெரிய வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கிச்சு வச்சு இந்த டைமில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கினதுக்கப்புறமா நான் வந்து இதில் ஒரு மூணு தக்காளி எடுத்துருக்கேன் அதை சேர்த்துடலாம் போட்டு இதை நல்லா வதக்கிடுவோம் இது போல் நான் வந்து ஒரு ஏழு எட்டு மிளகாயை ஒரு சுடுதண்ணியில் அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன் இப்போ இதை அரைச்சிடலாம் ஆம்பூர் பிரியாணிக்கு இந்த மாதிரி மிளகாயை வந்து அரைச்சி போடுறது தான் ஸ்பெஷல் அதனால் நம்ம அரைச்சே சேர்த்துக்கலாம் இது கூட தண்ணி இப்போ இதை அரைச்சி பேஸ்ட் பண்ணிடலாம் தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு டைம்ல நம்ம மிளகா அரைச்சிருக்கோலையா அந்த பேஸ்ட சேர்த்தரலாம் நல்லா இந்த மாதிரி ஊற வச்சு அரைச்சீங்கன்னா நல்லா நல்லா வலு அரைஞ்சிரும் அரைஞ்சிடும் இதெல்லாம் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து தயிர் சேர்த்துட்டு முக்கால் கிலோ சிக்கன் தேவையான உப்பு போட்டு நல்லா பதக்கி விடுவோம் சிக்கன் எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா புதினாயும் மள்ளித்தாளையும் கொஞ்சம் சேர்த்துடலாம் நம்ம ரெண்டுமே சேர்த்து ஒரு கைப்படி அளவுக்கு சேர்த்துருக்கேன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்ருவோம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட பாருங்கள் நல்லா வெந்து நல்லா தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா வெளியே வந்து எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் நான் வந்து இந்த கப்பில் தான் அரிசி எடுத்தேன் அதில் தான் தண்ணி சேர்த்துக்கிறேன் ஒன்று இந்த மாதிரி ஒன்றரை இந்த கப்பில் வந்து ஒரு கப் அரிசி எழுநூறு கிராம் இருந்தது எழுநூறு கிராமுக்கு முக்கால் கிலோ சிக்கன் போட்டு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன் கொதித்து வரட்டும் அரிசி போட்டுக்கலாம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள் இந்த டைமில் ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம் அடுத்து ஒரு லெமன் புழிஞ்சிடலாம் அடுத்து நம்ம ஊற வச்சு அரிசி சேர்த்துடலாம் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் கிட்டே ஊற வச்சுருக்கேன் அடுத்து தேவையான உப்பு சேர்ந்து நல்லா கலந்து விடுவோம் தண்ணி அந்த ரைஸோடு சேர்த்து கரெக்டான லெவலுக்கு வரட்டும் அதுக்கப்புறமா நம்ம வந்து தம் போட்டுக்கலாம் பாருங்க இந்த அளவுக்கு தண்ணி வத்திருச்சு நல்லா கரெக்டான லெவலில் இருக்குது பார்த்தீங்களா இப்போ வந்து நம்ம தம் போட்டுக்கலாம் இந்த மாதிரி ஒரு தோசை கல் வச்சு அதுக்கு மேலே தூக்கி வச்சிடலாம் தோசைக்கல் வச்சதுக்கப்புறமும் அடுப்பு வந்து சிம்மில் இருக்கக்கூடாது ஹைஃப்ளேமில் தான் இருக்கணும் அது சூடாகணும் இல்லையா அது வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தோசைக்கல் நல்ல சூடானதுக்கப்புறமா ஃபுல் சிம்மில் வச்சு விட்றலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அவ்வளோதான் இந்த நல்ல இது போல் அடியில் இருக்க அரிசியெல்லாம் அந்த மாதிரி மேலே எடுத்து விட்டுட்டு இப்போ டம் போட்டுடலாம் நம்ம இந்த மாதிரி ஒரு வாழை இலை வச்சு மூடிடுவோம் இந்த மாதிரி வாழை இலை வச்சுட்டு ஒரு நான் வந்து இது போல் இடிக்கல் எடுத்து வச்சுருக்கேன் ஏன்னா நம்ம இந்த வாழை இலையெல்லாம் வச்சுருக்கோம் கொஞ்சம் லேசாக தூக்குன மாதிரி இருக்குன்றதுக்காக இப்படி வெயிட் நல்லா அமுத்தி வச்சுருக்கேன் எதுவுமே பண்ணோன்னா பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஃபுல் சிம்மில் எந்தளவுக்கு உங்கள் கிட்டே சிம் வைக்க முடியுமோ அந்தளவுக்கு சிம்மில் வச்சுக்கோங்க ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்க்கலாம் டைம் வந்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு இப்போ ஓப்பன் பண்ணி பாத்தர்லாம் ஓப்பன் பண்ணமே வாழையலையோடு சேர்ந்து அந்த பிரியாணியோட மனம் வருது சூப்பராக மனக்கு உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அருமையாக பிரியாணி வந்து நல்லா வெந்திருக்கு குட்டி பாத்திரம் அப்படிங்கிறதுனால மேலே வரைக்கும் வந்திருக்கு இதே நம்ம பெரிய பாத்திரத்தில் செஞ்சிருந்தோம்னா பாதிலே நின்றுருக்கும் ரொம்ப நல்லா வெந்து வந்திருக்கு நான் வந்து இது ரொம்ப பழைய அரிசி அப்படிங்கிறதுனால நான் ஒன்றுக்கு ஒன்றரை ஊத்தினே தண்ணி ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த அரிசி நான் செஞ்சப்போ வந்து ஒன்றுக்கு ஒன்று ஊற்றுனப்போ அந்த அளவுக்கு வேகலை அதனால் நான் வந்து ஒன்றுக்கு ஒன்றரை ஊற்றினேன் கரெக்டாக வெந்திருக்கு நான் நீங்கள் நினைப்பீங்க ஒவ்வொரு பிரியாணிக்கும் வந்து வந்து ஒவ்வொரு அளவு சொல்றீங்க அப்படின்னு சொல்லுவீங்க நான் ஒரு பிரியாணி அரிசியை ஒரு டைம் வீட்டில் செஞ்சு பார்க்குறப்போ அந்த அரிசியோட தண்ணியோட அளவு எந்திருக்கு அப்படின்னு பார்த்துட்டு தான் நான் இது வந்து வீடியோவில் வந்து அந்த அளவு சொல்லுவேன் இப்போ வந்து இந்த இந்த அரிசியை பொறுத்த வரைக்கும் ஒரு படிக்கு ஒன்றை படி தண்ணி வந்து கரெக்டாக இருந்துச்சு இதுக்கு முன்னாடி செஞ்சப்போ அதே அளவு தான் இப்போயும் சேர்த்துருக்கேன் சூப்பரான ஒரு ஆம்பூர் பிரியாணி ரெடி ஆகிருக்கு இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்க இதுக்கு சைடிஸ் உங்களுக்கு என்ன சில்லியோ இல்லை சிக்கன் கறி என்ன வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம் நான் வந்து எதுவுமே இல்லை பச்சை பச்சடி மட்டும் தான் செஞ்சுருக்கேன் கண்டிப்பாக இதே போல் ஆம்பூர் ஸ்டைலும் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க நம்ம செரின்ஸ் கிச்சன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க